ஓகே ஓகே. நான் வீடியோவா?
கிளம்பியாச்சு கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமான் வாங்க பர்ச்சேஸ் பண்ண.
சாமான் கிளம்பியாச்சு,
எப்படி இருக்கே?
Okay, super
ஆ super
super.
ஐடா நீயும்?
ஓ, எப்படி இருக்கேன்மா?
ஐயோ. குட் மார்னிங் டு அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். ஆல்ரெடி தம்பிகளுக்கு எப்போயுமே வருஷம் வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவோம். போன வருஷம் பாப்பா வந்தாலும் அவளுக்கும் சேர்த்து தான் திங்ஸ் வாங்கி வச்சுருந்தோம். என்ன தான் நம்ம திங்ஸ் வாங்கி வச்சிருந்தாலும் எப்போ பார்த்தாலும் பசங்க ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாத திங்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். போகிற வழியில் தள்ளு வண்டியில் ஆப்பிள், கொய்யாப்பழம், அப்புறம் மாதுளம்பழம் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்து இங்கே ஹிந்தியில் வந்து ஆப்பிளை வந்து சேவ் அப்படின்னு சொல்லுவாங்க, மாதுளம்பழத்தை வந்து அனார்னு சொல்லுவாங்க, கொய்யாப்பழத்தை வந்து அம்ருத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் சொல்லுவோம் ஹிந்தியில். அப்படி சொல்லி ஓகே ரேட்லாம் கொஞ்சம் குறைச்சி கேட்டு வாங்கிட்டு கிளம்பி அப்படியே போயாச்சு. நெக்ஸ்ட் இங்கே ஒரு கேரளா ஸ்டோர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அதையும் போய் பார்த்துட்டு தான் வரலாம், நம்ம ஏரியா திங்ஸ்லாம் இங்கே எல்லாமே கிடைக்கிது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அங்கே போய் பார்த்தோம். பட் ஏன்னா எல்லாமே ரேட் எல்லாமே வந்து வாங்க முடியாத அளவுக்கு சொல்கிறாரு. சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 150 ரூபாயாங்க. தேங்காய் ஒரு தேங்காய் 60 ரூபா. பட் எல்லாமே கிடைக்கிது. ஆச்சி, சக்தி இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கிது. பட் ரேட்லாம் ஒவ்வொன்றுமே வாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லியிருந்தோம். எங்களுக்கு மெயினாக வந்து கருவாடு வேணும், அது இருக்கான்றக்காக கேட்குறக்காகவே போயிருந்தோம். அங்கே இருக்குன்னு சொன்னார். ஒரு பேக்கெட் 35 ரூபான்னு சொல்லிவிட்டு பீஸில் கேட்டேன், பீஸில் இல்லை சொல்லிட்டு இந்த வால் கருவாடு மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே அங்கேயும் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் பொங்கல் வைக்க அரிசி வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. வந்துட்டு வாழைப்பழம் கேட்டால், அதாவது ஒரு ஜோடி 12 ஜோடி உள்ள வாழைப்பழம் வந்து 12 பீஸ் உள்ள வாழைப்பழம் வந்து 80 ரூபா அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, விலையெல்லாம் ரொம்ப ஏறி போச்சு, வாங்காத அளவுக்கு விலை சொல்கிறாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து கிருஷ்ணனுக்குரிய ஐட்டங்கள் எல்லாம் வாங்கலான்னு பார்த்தா, நாங்கள் எப்பயும் ரெகுலராக வாங்குற கடையில் பார்த்தா ஒரே க்ரௌடு, கூட்டம் மேலே கூட்டம். எங்களால் வாங்கவே முடியல. பாப்பா வேறு தூங்கிட்டா. அவள் எப்போயுமே இப்போ இந்த டைம் தூங்குற டைமு, அதனால் அவள் வேறு தூங்கிட்டா. சரி பாப்பா வச்சுட்டு ரொம்ப அலைய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேறு கடையில் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி இல்லை, காய்கறி சேர்த்து வாங்கிட்டு போயிடலாம், நாளைக்கு சாம்பார் இந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. காய்கறியெல்லாம் பார்த்திங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் எந்த காய்கறியும் வந்து நம்ம ஊர் அளவுக்கு டேஸ்ட் இங்கே கிடையாது. காலிஃப்ளவர்லாம் வந்து கிலோ 120 ரூபா அப்படின்றாங்க காலிஃப்ளவர். தக்காளி விலை கிலோ 50, வெங்காயம் வந்து 50. நம்ம ஏரியாவில் என்ன ரேட் விற்கிதுன்னு எனக்கு தெரியலை, எங்கள் வீட்லேயும் நான் கேட்கல. உங்களுக்கு ரேட் தெரிஞ்சால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன விலையில விற்கிதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். அங்கேயும் வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு கிருஷ்ணர் சிலை வாங்குறதுக்காக நாங்கள் ஒரு 5-6 கடை ஏறி இறங்குனோம். எல்லா கடையிலையுமே ரேட்டு வந்து சும்மா ஒரு மண் பொம்மையில் தான் செஞ்சுருக்காங்க. அந்த இதே வந்து 100 ருபி, 200 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. 200, 100, 150, 300 அப்படின்ட்டு. ஆல்ரெடி நம்ம வீட்டில் கிருஷ்ணர் படம் இருக்குது. பட் கிருஷ்ண ஜெயந்திக்கு புதுசாக ஒரு சாமி உருவம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டா ஒரு நம்மளுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும் அப்படின்றதுக்காக சாமி சிலை வாங்கலான்னு போனால் வாங்க முடியாத அளவுக்கு தான் சொல்கிறாங்க. சரி ஓகே வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கடை பார்ப்போம், எதில் ரேட் கம்மியாக இருக்கோ அங்கே வாங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பட் கிருஷ்ணர் ஃபோட்டோஸ் சிலையெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு யூனிக்காக அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இப்போ இந்த எனக்கு இந்த கடையிலே பிடிச்ச சிலைகள் ஃபோட்டோஸ்லேயே இப்போ இந்த காமிக்கிற பெரிய லாங் சைஸு கிருஷ்ணன் ராதை ஸ்டில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எப்படி 1000 ருபீஸ்க்கு மேலேயே தான் சொல்லுவார். அவ்வளோ ஸ்டோன் ஒர்க்கு இருந்துச்சு. உங்களுக்கு எந்த ஃபோட்டோஸ் பிடிச்சிருச்சு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம ரெகுலராக வாங்குகிற ஸ்வீட் கடைக்கு வந்தாச்சு. கொஞ்சம் திங்ஸு, கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் கலந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு அரை கிலோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ காமிக்கிற இந்த ஸ்டோரில் தான் கடைசி நம்ம ஃபைனலாக கிருஷ்ணன் வாங்கினோம். 70 ரூபா 80 ரூபா சொன்னாங்க. அதை அழகாக பார்த்து வாங்கிக்கிட்டு இல்லாத திங்ஸு இங்கேயே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. தம்பிக்கு பெரியவனுக்கு ட்ரெஸ் இல்லை. ட்ரெஸ்ஸு கேட்டால் 200 ருபீஸ்ன்னு சொல்கிறான். பேப்பர் மாதிரி தான் இருக்குது. அது எதுக்கு வேணாம், நான் வேஷ்டிலே ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காமிக்கிற தட்டு வந்து 200 ரூபா, 150 ரூபாய். அட போங்கடா நீங்களும் உங்கள் திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள திங்ஸை மட்டும் வாங்கிட்டு கிளம்பி வந்தாச்சு. யார் யாரெல்லாம் கிருஷ்ண ஜெயந்திக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் வரும், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வாங்கின திங்ஸு இதுதான். நம்ம சேனலை வந்து ஒரு சின்ன வேர்டு மட்டும் மாற்றிருக்கேன். முத்துமாரி முத்துவேல் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு மாற்றிருக்கேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா பாய்.